ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிடும் ஆயில்ய நட்சத்திர அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். மகா மாயை என்பது வீரியமாய் புவியினை சூழத் துவங்கியுள்ளது. அன்பு சீடர்கள் யாவருமே மிகவும் விழிப்புணர்வு கொண்டு இயங்க வேண்டிய காலகட்டம் உதித்துள்ளது. மானுடர்கள் கூடி கூடி செயலாற்றிடல் வேண்டும். யாம் உரைப்பதனை அனைவரும் மிகவும் ஆழமாகவும் உயரிய உணர்வு நிலையிலும் விழிகளை மூடிய நிலையில் உள்முகமாய் பயணித்து செவிமடுக்க கடவது. ஆயில்ய நட்சத்திரத்தின் தன்மை குறித்தே யாம் எடுத்துரைத்திட்டோம். அவ்வகையில் நிகழவுள்ள மூன்று நிகழ்வுகள் குறித்தும் முக்தி வேண்டுமென்றே இறைவனிடம் யாசகம் புரிபவர்களின் நிலை மற்றும் யாசகம் புரியாதவர்களின் நிலை குறித்தும் எடுத்துரைப்போம். சத்தியம் உணருங்கள். மூன்று அதிமுக்கிய நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். அவையாவுமே அணுக்கள் சார்ந்தவையாக அமைந்திருக்கும். முதல் நிகழ்வு என்பது அணுக்களின் அதிர்வலைகள். இப்பிரபஞ்சத்தில் பல்வேறு அணுக்கள் உண்டு. அவற்றின் அதிர்வலைகள் என்பது நிலைக்கும் பிரதேசத்திற்கு ஏற்பவும் அவற்றோடு கலர் கலப்புறும் மற்ற வகை அணுக்களின் அதிர்வு அலைகளுக்கு ஏற்பவும் மாறுபடும். தெய்வங்களின் ஒளி நிறைந்த ஆத்ம அணுக்கள் இப்புவியினில் வீரியமான ஒளிக்கற்றைகளை செலுத்தி மாறுபட்ட அதிர்வலைகளை உருவாக்கி வருகின்றன. சூரியனின் மைய அணுக்களின் அலைவரிசைகள் தெய்வ அணுக்களின் அதிர்வலைகளால் ஈர்க்கப்பட்டு பூமியோடு பிணைக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் நிகழவுள்ள நிலைகள் யாது? மாறுபட்ட அணுக்களின் வீரியமான கல் அலை அரி அலைவரிசைகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்திட்டால் பல்வேறு அணு சிதறல்கள் உருவாகும். பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற இத்தகைய செயல்கள் கலி எல்லையில் பூமி கிரகத்தினில் நிகழ்ந்தேறிடும். இதன் மூலம் பஞ்சபூத தன்மைகளில் அதிர்வுகள் அதிகரிக்கும்.
அணுக்கள் யாவும் பஞ்சபூத மூலக்கூறுகளாக உருமாற்றம் கொண்டே இப்பூமியில் அதிர்வலைகளை உருவாக்கி இயக்கத்தினை மலர்த்துகின்றன. எனில் மாறுபட்ட அணுச் சேர்க்கைகளினால் ஒவ்வொரு மூலக்கூறுகளும் வீரியம் அடையும். அதன் பொருட்டே நிலம், நீர், காற்று மற்றும் வெப்பம் சார்ந்த நிலைகள் யாவும் மாறுபாடுகளை உருவாக்கும். நிலத்தினில் அதிர்வுகள் தோன்றுவது ஒரு வகை மாறுபாடு எனில், நிலம் நீரினால் மூழ்குவது, நிலம் காற்றினால் வறண்டு போகும் நிலை, வெப்பத்தினால் உருமாறி பாலைவனமாக உருக்கொள்ளும் நிலை போன்றவை அதிகரிக்கும். மனிதர்களின் மனம் வறண்டு விடும் அபாயமும் உண்டு. மனம் என்பது உயிரினை சார்ந்தும் உணர்வுகளை சார்ந்தும் நிலைத்திருக்கும். அணுக்களின் அதிர்வலைகளின் அலைவரிசை மாற்றம் அடைவதன் மூலம் மனம் என்பது மாய அறிவு மற்றும் அணுக்களின் கழிவுகள் உள்ளடக்கிய அறியாமை திரைகளில் ஒடுங்கி வறண்ட தன்மையினை வெளிப்படுத்தும். ஒரு மனிதனின் துன்ப நிலை என்பது மற்ற ஓர் மனிதரை பாதித்து விழிகளில் நீர் பெருக்குவது என்பது மனம் படைத்த ஓர் அற்புத உணர்வு நிலையாகும். உணர்வுகளை உருவாக்கும் உயிரினில் மனம் ஒடுங்கும் நிலை உத்தமமே. அணுக்களின் வீரியமான அதிர்வு அலைகள் மாற்றம் அடைவதனால் மனிதர்கள் உணர்வின்றி இயக்கமின்றி இயங்குகின்ற ஒரு காலமானது உருவாகும். இதன் மூலம் மனிதர்கள் மற்றுமோர் புதிய பரிணாமத்தில் இயங்கத் துவங்கிடுவர். எனினும் இந்நிலையானது மனிதர்க்கு மனிதர் மாற்றமடையும். ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைக்கும் தருணத்தில் மனிதர்கள் யாவரும் அதிர்வலைகளை உருவாக்கும் தெய்வங்களின் ஆன்ம அலைவரிசையோடு பிணைக்கப்படுவர் எனும் காரணத்தினால் உணர்வற்ற தன்மையினை மற்றுமோர் கோணத்தை ஏற்றிடுவர். அணுக்களின் கழிவுகளை ஏற்று இயங்குபவர்களும் உணர்வற்று செயல்புரிவர். வீரியமான புதிய பரிணாமத்தில் அதிர்வலைகளை உருவாக்கும் தெய்வங்களின் ஆன்ம அலைவரிசையோடு பிணைந்து செயல்புரிபவர்களோ உயரிய ஆன்ம நிலையினை ஏற்று எதற்கும் கலங்காத இன்ப துன்ப நிலைகளை சீராய் பாவிக்கும் உணர்வற்ற மனநிலையினை ஏற்றிடுவர். யாம் உரைப்பதனை ஆழமான தாத்பரியங்களை ஏற்று உணர கடவது.
அனைவரும் இரு கூறுகளாக பிளவுறுகின்ற தருணம் உதிக்க உள்ளது. அனைவரும் அதிர்வு அலைகளை உருவாக்கும் தெய்வ ஆன்மாக்களோடு இணைந்து செயல்புரிவதே உத்தமமான செயலாகும். அணுக்களின் நச்சுக் கழிவுகளை எரிபொருளாக ஏற்று இயங்குவதனை தவிர்த்திடுங்கள். கலியுகத்தின் எல்லையில் புறத்தினில் எண்ணற்ற போர்கள் நிகழத் துவங்கும். அகத்தினிலும் போர்கள் நிகழும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நிகழ்த்திய மகாபாரத போர் போன்று மகா கலியுக போர் துவங்கி உள்ளது. அனைவரும் உணர்ந்து நின்றால் வெற்றி பெறும் மார்க்கத்தினில் இணைந்து போரினை எதிர்கொண்டிடலாம். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஓர் போர்க்கருவியாக பயனுறுத்தி எதிரில் உள்ளவர்களை வீழ்த்தி முக்தி பெறும் மார்க்கத்தினில் இணைத்து வெற்றி பெறவே உதவிடுங்கள். போர் துவங்கும் முன்னர் அனைவரும் பாதுகாப்பான பிரதேசத்திற்கு மாற்றம் அடைய வேண்டும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை வீறு கொண்டு உரைத்திடுங்கள். நோன்பாய் ஏற்று தீவிரமாக செயலாற்றுங்கள். அனைத்து ஆன்மாக்களையும் நோன்பு ஏற்கச் செய்திட்டால் உத்தமமான எல்லையினை அடைந்திடுவர். ஆன்மாக்கள் அழிவுகளிலிருந்து காக்கப்படும். அன்பு நிறைந்த மானுடர்களே, நிகழவுள்ள ஒரு முக்கிய நிகழ்வின் தாக்கம் குறித்தே யாம் எடுத்துரைத்துள்ளோம். மற்றும் இரு நிகழ்வுகள் குறித்து தொடர் செயலாய் எடுத்துரைப்போம். ஆயில்ய அருளுரைகளை தவறாது செவிமடுத்து உணர்ந்து செயலாற்றி ஆன்மாக்களை விடுவிடு விடுவித்து நன்னிலைதனை எய்திடுங்கள். பூரண நல்லாசிகள். இந்த ஆயில்ய நட்சத்திரம் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அகத்திய மகரிஷிகள் அருளியது. அன்பாலயத்தின் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தியானது கடந்த பதிவுகளில் இந்த உலகமானது இரு கூறுகளாக பிளவுறும். ஒரு கூறானது சத்திய லோகமாக மலரும், மறு கூறானது பாதாள லோகமாக பூமியின் அடிப்பகுதியில் வாழ்வார்கள் என்று பார்த்தோம். இந்த பகுதியில் பஞ்சபூதங்களில் மாற்றங்கள் நிகழும். இப்பொழுது கலியின் எல்லை காலம் என்பதால் இந்த சூரியனிலிருந்து உற்பத்தியாகின்ற அணுக்களும் தெய்வங்களின் ஆன்ம அணுக்களும் ஒன்றிணைவதால் இந்த பஞ்சபூத மூலக்கூறுகளிலே பல்வேறு அதிர்வலைகளை உருவாக்கி பெருத்த மாற்றங்கள் நிகழ உள்ளது. நிலத்திலும் நீரிலும் காற்றினாலும் வெப்பத்தினாலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். மனிதர்களின் மனமும் வறண்டு விடும் அபாயமும் உண்டு. அதனால் அந்த மாதிரி நிகழாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் எல்லாரும் இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஆத்ம லிங்க பூஜமாக நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக செய்ய சொல்கிறாங்க. தொடர்ந்தும் அதை வந்து மற்றவங்களை ஏற்றுக்குங்க. இந்த அன்பாலயம் டாட் காம் என்ற வெப்சைட்டில் போயிட்டு பார்த்து நீங்கள் பதிவு செய்து இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உங்கள் வீடுகளில் இருந்தபடியே இதை தொடரலாம். இதனால் அகஸ்திய மகரிஷியோடு இணைந்து செயலாற்றக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இந்த உலகமும் அமைதி பெற்று சத்திய யுகமாக மலரும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த களிமானுடர்களாக போர் நிகழ உள்ளதையும் இவர் சொல்லிட்டாங்க. ஸோ மனிதர்கள் வந்து மற்றுமோர் புதிய பரிணாமத்தில் இயங்கத் துவங்கிடுவர். அப்புறம் இந்த உணர்வுகளை உருவாக்கும் உயிரினில் மனம் ஒடுங்கும் நிலை உத்தமமே. அது எப்படி ஒடுங்குனாக்கா இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மனமானது உயிரினில் ஒடுங்கி ஒரு ஆனந்த அமைதி நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஓர் போர்க்கருவியாக பயனுறுத்தில் எதிரில் உள்ளவர்களை வீழ்த்தி முக்தி வேண்டும் இவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை அவங்களுக்கு இணைத்து வெற்றி பெற உதவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிகழ உள்ள பல்வேறு நிகழ்ச்சிகளை எடுத்து சொல்லிட்டு வராங்க. ஸோ ஆயில்ய நட்சத்திரத்தை தொடர்ந்து செவிமடுக்க நீங்கள் அதன் மூலம் பல்வேறு பயன்களையும் அடைவீர்கள் வேற சொல்கிறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலை பார்க்கலாம்.